Welcome to SDV life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கின்னஸ் சாதனை வாங்கின கொசுக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொசுக்கள் எதுக்காக கின்னஸ் சாதனை வாங்கினது, கொசுக்கள் மூலம் என்ன நன்மை, கொசுக்கள் மூலம் என்ன தீமை, யாரெல்லாம் அதிகமாக கடிக்கும், கடிக்கிறதுனால என்னென்ன நோய்கள் வருது, அவற்றினுடைய வளர்ச்சி, கொசுக்களுடைய பெயர்கள், அதனால் பரவும் நோய்களுடைய பெயர்கள், கொசுக்களை தடுக்கக்கூடிய முயற்சிகள், கொசுக்கள் எதனால உருவாகுதுங்கிறத வரைக்கும் எல்லாமே பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம கொசுக்கள் இருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது, அவைகள் என்னென்ன சேட்டைகள் பண்ணுதுங்கிறத இந்த வீடியோல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸா பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கொசுங்கிறது சரியான தமிழ் பெயர் கிடையாது, நுளம்புங்கிறது தான் தெளிவான தமிழ் பெயர். கொசுக்கள் ஒரு பூச்சியின வகையா இருக்கு. பொதுவா சொல்லணும்னா ஆண் கொசுக்கள் தான் தாவரத்துல வர சாறுகளை அதிகமா சாப்பிடும். மெஜாரிட்டியா மக்களிடமிருந்தும் உயிரினிடமிருந்தும் ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய கொசுக்கள் என்னன்னா அது பெண் கொசுக்களா தான் இருக்கு. ஆனா பெண் கொசுக்களுக்குமே அதிகமாக ரத்தம் தேவைப்படுறது கிடையாது, முதன்மையானதும் இல்லை. ஸோ பெண் கொசுக்களுக்குமே தேவையான ரத்தத்தை எடுத்துவிட்டு தன்னுடைய புரதச்சத்துக்களை கொண்ட தேவையான உணவுகளை மட்டும்தான் தேடி போகும். ஒரு பெண் கொசு வயிறு நிறைய ரத்தத்தை குடிச்சிருச்சுன்னா 25 தலைமுறைகளுக்கு தேவையான புரதம் அதுக்கு கிடைச்சிருமாம். பெரும்பாலும் கொசுக்கள் உப்பு தண்ணியில தான் இனப்பெருக்கமும் செய்யுமாம். அதனாலதான் கடற்கரை ஓரமுள்ள நீர்நிலைகள்ல அதிகமாகவே வசிக்கக்கூடிய காரணமாகவும் இருக்கு. கொசுக்கள் தனக்கு ரத்தம் தேவைப்படும் பொழுது மனிதர்களையும் விலங்குகளையும் தேடி 50 கிலோமீட்டர்ஸ்ல இருந்து 75 கிலோமீட்டர்ஸ் வரைக்குமே தேடி போய் தனக்கான ரத்தத்தையும் எடுத்துக்குமாம். அது போல ஆண் கொசுக்கள் ஏறக்குறைய ஒரு வாரம் மட்டும்தான் உயிர் வாழும். பெண் கொசுக்கள் அதிகபட்சமாக ஒரு மாதம் வரைக்குமே உயிருடன் இருக்குமாம். ஒரே சமயத்துல பெண் கொசுக்கள் சராசரியாக 100 முட்டைகள் வரைக்குமே இடுமாம். ஒரே சமயத்துல 100 முட்டைகள் வரைக்கும் விடுற காரணத்தினால ஆறே தலைமுறையில அதனுடைய சந்ததிகளோட எண்ணிக்கை 3100 கோடி வரைக்குமே எட்டி விடுகிறதுங்கிறது சொல்லப்படுது. உலகத்திலேயே மிக மோசமான கொசுன்னு பார்த்தோம்னா அனோஃபிலஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் கொசு வகைதான். இந்த வகையான பெண் கொசுக்கள் தான் மலேரியாங்கிற ஒரு கொடிய தொற்று நோயை ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருவருக்கு பரப்புற ஒரு நோய் கருவியாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த கொசுக்களின் மூலம் ஏற்பட்ட பாதிப்புனால உலகத்துல மிகப்பெரிய அளவுல இறப்புமே ஏற்படுது. மிக பழமையான உயிரினத்துல இதுவும் ஒன்றாகவே கருதப்படுது. ஏன்னா இந்த உலகத்துல சுமார் 79 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது தோன்றி இருப்பதாகவுமே சொல்லப்படுது. கொசுக்கள் மொத்தமாக உலகம் ஃபுல்லாவே சுமார் 3500 சிற்றினங்கள் வரைக்குமே வகைப்படுத்தப்பட்டு தான் இருக்கு. மெஜாரிட்டியா சொல்லணும்னா மனித இனங்களை தவிர விலங்குகளை தான் தாக்கக்கூடியதா இருக்கு. இந்த கொசுக்கள்ல பல வகை ரத்தம் உறிஞ்சும் கொசுக்கள்ங்கிறது பெண் கொசுக்களாக தான் இருக்கு. கொசுக்கள் முட்டையிலிருந்து கொசுக்களாக மாறுவதற்கு 4 ஸ்டேஜஸ் இருக்கு. அந்த 4 ஸ்டேஜஸ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் முட்டை, செகண்ட் குடம்பி, மூன்றாவது கூட்டுப்புழு, நான்காவது மூதுயிரி, அதற்கு அடுத்ததாகத்தான் கொசுவாக மாறுது. மேக்சிமம் கொசுக்கள் முட்டையிலிருந்து குடம்பியா மாறுறதுக்கு 48 மணி நேரங்கள் மட்டும்தான் எடுத்துக்குமாம். மேக்சிமம் கொசுக்கள் வருவதும் சரி, வண்ணத்து பூச்சி வளர்வதும் சரி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குமாம். பெரும்பாலும் கொசுக்கள் மனிதர்கள் விலங்குகள் இருக்கும் இடத்தை எப்படி கண்டுபிடிக்குதுன்னா, அந்த மனிதர் விலங்குகளுடைய மூச்சுக்காற்று அதனுடைய வியர்வைகளை வச்சு அந்த மோப்ப சக்தியால போய் அவங்கள தாக்குமாம். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா கொசுக்களுடைய எடை மேக்சிமம் 2.5 மில்லிகிராம் மட்டும்தான் இருக்குமாம். ஆனால் கொசுக்களுக்கு 47 பற்கள் வரைக்குமே இருக்கு. இன்னொரு ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லணும்னா, எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் சரி அதனுடைய இடுக்குகளில் போய் பறக்கக்கூடிய திறமை உள்ள ஒரே உயிரினம் கொசு மட்டும்தான். அடுத்ததாக முட்டையிட்டு கொசுக்களாக முழு வளர்ச்சி அடைவதற்கு அதற்கு 5 நாட்கள் மட்டும்தான் ஆகுமாம். கொசுக்கள் மூலம் என்னென்ன நோய்கள் ஏற்படும்னா மஞ்சள் காமாலை, மூளை காய்ச்சல், யானைக்கால் நோய், டெங்கு காய்ச்சல், மலேரியா, ஜிகா வைரஸ், இந்த மாதிரி பல நோய்கள் கொசுக்களால் ஏற்படுது. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக சொல்லணும்னா கலர்ஃபுல்லாக ட்ரெஸ் போட்டிருக்கவங்க, குறிப்பாக ரெட் கலரில் ட்ரெஸ் போட்டிருக்கவங்களையும், அது மட்டும் இல்லாமல் யார் அதிகமாக ட்ரிங்க் பண்ணியிருக்காங்களோ அவங்கள எளிதில் கடிக்கும்னு சொல்லப்படுது. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த ட்ரெஸ்ஸோட ஸ்மெல், அந்த ட்ரிங்கோட ஸ்மெல் கொசுக்களை ஈர்க்குமாம். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா கொசுக்கள் எதனால கின்னஸ் சாதனை வாங்கியிருந்ததுன்னா உலகத்திலேயே மிக அபாயகரமான பூச்சி இனத்துல இது முக்கியமாக திகழுது. ஸோ இந்த காரணத்தினாலேயே கின்னஸ் சாதனை படைச்ச பூச்சினும் சொல்லப்படுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக சொல்லணும்னா கொசுக்கள் மேக்சிமம் பெண்களை தான் அதிகமாக கடிக்குமாம். கொசுக்கள் பரவுவதற்கு என்ன என்ன காரணம்னு பார்த்தோம்னா தேங்கிய நீர்நிலைகள், வடியாத மழைநீர், திறந்தவெளி சாக்கடைகள், திறந்த இருக்கக்கூடிய அதாவது மூடப்படாத நீர் இருக்கும் பாத்திரங்கள் எல்லாமே சொல்லப்படும். அது மட்டும் இல்லாம தெரு குப்பை தொட்டிகள் மூலமும் பரப்பப்படுது. சுத்தமில்லாத இடங்களில் இருந்தும் கொசுக்கள் பரவுது. கொசுக்கள் வராம இருக்கிறதுக்கு என்ன என்ன முறைகள்னு பார்த்துடலாம். கொசுக்களை கண்ட்ரோல் பண்றதுக்கும் முறைகளை பார்த்துடலாம். எந்த ஒரு இடத்துலையுமே தண்ணி தேங்காத மாதிரி பார்த்துக்கணும். மேக்சிமம் டோர்ல, விண்டோஸ்ல ஏதாவது ஒரு கவர் போட்டு வச்சா நல்லது. பெரும்பாலும் மஸ்கிட்டோ நெட் யூஸ் பண்றது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் மூலம் கொசுக்களை கட்டுப்படுத்தலாம். கொசுக்கள் ஒரு நொடிக்கு உள்ளேயே 100 முறைக்கு மேலே சிறகடிக்குமாம். அதனால தான் கொசுக்கள் நம்மளை நெருங்கும் பொழுது அதனுடைய சவுண்டை நம்ம ஈஸியாக கேப்சர் பண்ணிடுறோம். என்னதான் கொசுக்கள் அதனுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அவை மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் செடிகளுக்கும் ஆபத்தாக தான் அமையுது. கொசுக்கள் மனிதர்களையும் விலங்குகளையும் தாவரங்களையும் பாதிக்காத வரைக்கும் நல்லதுதான். மற்றதற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரணத்தினால்தான் அதனுடைய அழிவுகளுமே அதிகமாகுது. ஸோ மனிதர்களையும் விலங்குகளையும் பாதுகாக்கணும்னா கொசு உற்பத்தியை கண்ட்ரோல் பண்றது ரொம்பவும் நல்லது. இந்த மஸ்கிட்டோஸோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.